ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹிந்தி prathmicல பாக் ஒன் போதினியில் பார்ட் உன்னீஸ், அதாவது நைன்டீன்த் லெசன் தான் பார்க்க போகிறோம். பத்தொம்போதாவது லெசன் அதுதான் பார்க்க போகிறோம். இதுவும் டுவெண்ட்டீத் லெசன் மட்டும்தான் மிஸ்ஸிங். ஸோ அது ரெண்டும் எடுத்துட்டா prathmicல எல்லா லெசனுமே அப்லோட் பண்ணியாச்சுன்னு அர்த்தம். ஆல்ரெடி வந்து எல்லாமே பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. prathmicக்கு ஒவ்வொன்றுக்குமே தனித்தனியான பிளேலிஸ்ட்டோட எல்லா லெசனுமே அதனுடைய வித் தமிழ் எக்ஸ்ப்ளனேஷனோட எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஓகேவா? ஸோ அது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் தயவு செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுக்கிற விஷயங்கள் உங்களுக்கு புரியுது, பிடிச்சிருக்கு அப்படின்னா அதையும் எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நான் எடுக்க போகிற இந்த லெசன் உங்களுக்கு புரியுது அப்படின்னா இந்த வீடியோவோட எண்டில் ஒரு சின்ன லைக் பண்ணுங்கள். ஓகே, எல்லோரும் இப்போ இருந்து எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லா ப்ரிப்பேர் ஆகி எக்ஸாம் நல்லா எழுதுங்க. ஓகேவா? ஓகே, இப்போ பார்க்கலாம் பார்ட் உன்னீஸ். இந்த லெசனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நே வச்ச சென்டென்ஸ் வந்து எப்படி வரும், ஹிந்தியில் வந்து பாஸ்ட் டென்ஸில் மட்டும் நே அப்படின்ற வேர்டோட சேர்ந்து வரும். அது வந்து செய்யப்படு பொருள், செய்யப்படு பொருள், குன்றிய வினை அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வரும். இப்போ ஜஸ்ட் அது வந்து எதுலேருந்து வரும் அப்படின்னா விஷாரத் பிரவேஷிக்காலேருந்து உங்களுக்கு வரும். அந்த அதனுடைய ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன், அதுக்குன்னு தனியாக ஒரு கொஷின் ஆன்சர்ஸ் அப்படின்னு எல்லாம் வரும். ஸோ அப்போ தெளிவாக நீங்கள் படிச்சுக்கலாம். இப்போ வந்து ஜஸ்ட் இதோட இன்ட்ரோ மாதிரி இப்போ இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்றத மட்டும் ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? मैंने खाया, நான் சாப்பிட்டேன். தும்னே பியா, நீ குடித்தாய். உன்ஹோனே தியா, அவர்கள் கொடுத்தாங்க. ஹம்னே கரிதா, நாங்கள் வந்து வாங்கினோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நே நே நீங்கள் பார்த்துருக்கலாம். மே ப்ளஸ் நே மேனே, தும் ப்ளஸ் நே தும்னே அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றுக்கும் நே அப்படின்ற அந்த தனியான ஒரு வேர்டு வந்து பாஸ்ட் டென்ஸில் மட்டும் அந்த மாதிரி வரும். ஓகேவா? இது எப்படி வந்து ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் நே அப்படின்றது சேர்ந்து அந்த வேர்டு வந்து எப்படி மாறுது அப்படின்றத நான் வேணால் உங்களுக்கு தனியாக ஒரு சின்ன ஒரு வீடியோவாக ரெடி பண்ணி இதோட வந்து இந்த லிங்க் பட்டனில் மேலே ஒரு ஐ பட்டனில் லிங்க் வரும் இல்லையா, அந்த மேலே ஐ பட்டன் லிங்க்கோடவும் ப்ளஸ் டிஸ்கிரிப்ஷன்லேயும் உங்களுக்கு வந்து நான் அந்த வீடியோவோட அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? ப்ளஸ் prathmicஓட பிளேலிஸ்ட்லேயும் அதை அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? தும்னே ஆஜ் கியா காயா, நீ இன்று கியா காயா என்ன சாப்பிட்டாய். தும்னே, அப்போது தும் ப்ளஸ் நே அப்படின்றது தான் இங்கே தும்னே அப்படின்னு வந்திருக்கு. ஆஜ் கியா காயா அப்படின்னா அப்போது மேனே, உங்ககிட்ட யாராவது வந்து நீ இன்றைக்கி என்ன சாப்பிட்ட அப்படின்னா நம்ம இன்றைக்கி சாதம் சாப்பிட்டேன், இல்லை சப்பாத்தி சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல. ஸோ அந்த மாதிரி மேனே நான், ஆஜ் பாத் காயா நான் இன்று சாதம் சாப்பிட்டேன் அப்படிங்கும்போது இங்கே வந்து எதை பேஸ் பண்ணி இந்த வேர்டு வந்து எதை பேஸ் பண்ணி முடியணும் அப்படின்னா எப்போவுமே நம்ம எதை சொல்லுவோம், அந்த பர்சன் யாரோ, அது மேலா ஃபீமேலா, அந்த பொருள் எதை பற்றி அப்படின்றத பொறுத்து தான் நம்ம அந்த சென்டென்ஸோட எண்டில் அது மேல் சிங்குலர் ப்ளூரல் அப்படின்றது மாறும் இல்லையா? பட் இந்த பாஸ்ட் டென்ஸில் நம்ம நே யூஸ் பண்ணி இதெல்லாம் பண்ணும்போது அந்த வார்த்தைகளில் அந்த சென்டென்ஸில் எப்படி முடியும் அப்படின்னா அது வந்து வேர்பு ப்ளஸ் ஆப்ஜெக்ட் இதை பேஸ் பண்ணி தான் அந்த சென்டென்ஸ் வந்து மேலா ஃபீமேலா அப்படின்றது நம்மளுக்கு மாறும். ஓகேவா? இங்கே வந்து இது மே அந்த ஸ்டார்டிங் இப்போ நான் அப்படின்றது பெண்ணாக இருக்கா அதை பொறுத்து அந்த வார்த்தைகள் மாறாது. அங்கே அந்த விஷயம் என்ன, பாத் அப்படின்றது ஆண் பால். ஸோ அப்போ காயா அதை பேஸ் பண்ணி தான் இங்கே காயா அப்படின்னு வருது. ஓகேவா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரியல அப்படின்னா இன்னொரு தடவை கேளுங்க. ஓகேவா? இதோட வந்து நான் உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியணும் அப்படின்னா பிரவேஷிகாவோட நே கா பிரயோக் அப்படின்ற வீடியோ இருக்குது. அதை வேணால் நான் அதையும் சேர்த்து இந்த ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன். ஓகேவா? அதுவும் பிளேலிஸ்ட்டில் பிரவேஷிகா கிராமர் பிளேலிஸ்ட்டில் இருக்குது. உங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரியணும் அப்படின்னா அதை பார்த்துட்டு வாங்க. இல்லை ஜஸ்ட் இது மட்டும் எனக்கு போதும் அப்படின்னா இது மட்டும் படிச்சுக்கோங்க. ஓகேவா? அதில் வந்து தெளிவாக நே அப்படின்னா என்ன, அது எது எதற்காக வந்து யூஸ் ஆகுது, எதனால் அப்படி யூஸ் ஆகுது, எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படின்ற வார்த்தைகள் இருக்கும். ஓகேவா? ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் இந்த நே வச்ச சென்டென்ஸ் மட்டும் பாஸ்ட் டென்ஸில் கொஞ்சம் டிஃபர் ஆகும். ஓகேவா? தும்னே சபேரே கியா பியா, நீ சபேரே காலையில் கியா பியா என்ன அருந்தினாய். மேனே சபேரே தூத் பியா, நான் காலையில் தூத் பால் அருந்தினேன். இது எல்லாமே இந்த வேர்ப் ஆப்ஜெக்ட் பேஸ் பண்ணி தான் இந்த வார்த்தை முடியறதுக்கான அந்த விஷயங்கள் வரும். ஓகேவா? ஒவ்வொன்றுக்கும் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டிய விஷயம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஓகேவா? கொஞ்சம் டிஃபர் ஆகும்போது நான் மாற்றி அது என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். ராஜுனே ஆஜ் கியா படா, ராஜு ஆஜ் இன்று கியா படா என்ன படித்தான். உஸ்னே ஆஜ் ஏக் சபக் படா, இன்று அவன் ஒரு ஒரு பாடம் படித்தான். ராஜுனே ஹிந்தி பாட் படா, ராஜு ஹிந்தி பாடம் படித்தான். மாஸ்டர் நே ஆஜ் உசே தோ கண்டே படாயா, மாஸ்டர் ஆஜ் உசே இன்று அவருக்கு தோ கண்டே படாயா இரண்டு மணி நேரம் கற்பித்து கொடுத்தார், ரெண்டு மணி நேரம் சொல்லி கொடுத்தாரு.
யஹ் கத்து கிஸ்னே லிகா, இந்த கடிதம் கிஸ்னே லிகா யாரை எழுதுனாங்க? யஹ் கத்து ஹம்னே லிகா, இந்த கடிதம் எங்களால் எழுதப்பட்டது, நாங்கள் எழுதினோம். இங்கே வந்து ஹம்னே அப்படின்றது நம்ம எப்படி எழுதுவோம்? லிக்கே அப்படின்னு மாறும் இல்லையா? ஹம் அப்படிங்கும்போது அந்த ரெஸ்பெக்ட்ஃபுல் ப்ளூரல் ஃபார்ம் அப்படிங்கும்போது லிக்கேன்னு வரும். பட் இங்கே கத் அப்படின்றது வந்து ஆண் பால். ஸோ அந்த ஆப்ஜெக்டை பேஸ் பண்ணி அவன் என்ன செய்தான், அங்கே என்ன செயல், செய்யப்பட பொருள் என்னவாக இருக்குது அப்படின்றத பொறுத்து அந்த சென்டென்ஸ் வந்து மாறுது. ஓகேவா? கத் அப்படின்ற அந்த லெட்டர் அப்படின்றது ஆண் பால். ஸோ இங்கே லிக்கா அப்படின்னு மாறுது. கியா ஆப்னே இசே படா? நஹி மேனே இசே அபி தக்கு நஹி படா. இதை நீங்கள் படிச்சிட்டீங்களா? ஆப்னே நீங்கள், இசே படா இதை படித்தீர்களா? நஹி இல்லை, மேனே இசே அபி தக்கு நான் இதை, அபி தக்கு இப்பொழுது வரை, நஹி படா படிக்கவில்லை. மாமானே தும்கோ கித்னே ருப்பையே தியே. மாமா தும்கோ உனக்கு, கித்னே ருப்பையே எவ்வளவு ரூபாய்கள் கொடுத்தாங்க? இங்கே வந்து மாமாவை பேஸ் பண்ணி வரல, ருப்பையே காசு பணம் அப்படின்ற அந்த ருப்பையே அப்படின்றத பேஸ் பண்ணி தான் தியே அப்படின்னு வந்திருக்கு. ஓகேவா? உன்ஹோனே முஜே ஆட் சௌ ருப்பையே தியே. அவர் முஜே ஆட் சௌ எனக்கு எட்நூறு ரூபாய் தந்தாங்க. உன் ருப்பையும் சே தும்னே கியா கியா கரிதே. அந்த ரூபாயை கொண்டு தும்னே நீ என்ன என்ன கரிதே வாங்கினாய். கியா கியா என்னென்ன அப்படிங்கும்போது ப்ளூரல், அப்போ கரிதே. ஹம்னே தீபாவளி கெலியே நயே கப்படே கரிதே. ஹம்னே நாங்கள், தீபாவளி கெலியே தீபாவளிக்காக, நயே கப்படே புது துணிகள், கரிதே வாங்கினோம். ஹம்னே பச்சோं के लिए பட்டாக்கே கரிதே. நாங்கள் குழந்தைகளுக்காக, பச்சோं के लिए குழந்தைகளுக்காக, பட்டாக்கே அப்படின்னா பட்டாசு, கரிதே வாங்கினோம். பட்டாசுகள் அப்போ வாங்கினோம். அப்போ கரிதே அப்படின்றது பட்டாசை மீன் பண்ணியிருக்கு. ஸோ எல்லா வார்த்தைகளையும் நே வச்ச சென்டென்ஸ்னால் ஆப்ஜெக்டை பேஸ் பண்ணி தான் அந்த சென்டென்ஸ் முடியும். நம்ம இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே ப்ரெசன்ட் டென்ஸ் ஆகட்டும் ஃப்யூச்சர் டென்ஸ் ஆகட்டும் எல்லாமே அந்த பர்சன் என்ன, அந்த மெயின் விஷயம் என்ன, சப்ஜெக்ட் என்ன அப்படின்றத பொறுத்து தான் அந்த சென்டென்ஸ் வந்து சிங்குலரா ப்ளூரலா ஆண் பாலா பெண் பாலா, அதாவது புல்லிங்கா ஸ்திரீலிங்கா அப்படின்றது மாறும். பட் இங்கே வந்து நாம் ஆப்ஜெக்ட் வேர்ப் அதை பேஸ் பண்ணி தான் அந்த சென்டென்ஸ் முடியும். அதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா?
मैंने ராஜு के लिए एक கலம் கரீதி. நான் ராஜு के लिए ராஜுவிற்காக ஏக் கலம் ஒரு பேனா கரீதி வாங்கினேன். இங்கே ஏ கலம் அப்படின்றது பேனா அப்படின்றது பெண்பால் ஸ்திரீலிங். ஸோ கரீதி. தும்னே யஹ் கமீஸ் கப் கரீதி. ஓ சாரி, நீ தும்னே நீ இந்த கமீஸ் சட்டையை கப்பு எப்பொழுது கரீதி வாங்கினாய். மேனே யஹ் கமீஸ் கல் கரீதி. நான் இந்த சட்டையை கல் கரீதி நேற்று வாங்கினேன். இந்த கல் அப்படின்ற வேர்டும் அதே மாதிரி தான் ஃப்யூச்சருக்கும், அதாவது நேற்று நாளை ரெண்டுக்கும் கல் தான். ஆனால் அந்த வேர்டு எப்படி முடியுது அப்படின்றத பொறுத்து, அந்த சென்டென்ஸ் எப்படி முடியுதுன்ற பொறுத்து அது ஃப்யூச்சராக பாஸ்டா அப்படின்றது மாறும். ஸோ இங்கே கரிதி அப்படின்னு வரும்போது இந்த கல் அப்படின்றது பாஸ்ட் டென்ஸ். தும்னே இசே கித்தனே ருப்பையே மே கரிதா. நீ இசே கித்தனே இதை கித்தனே எத்தனை ரூபாய்கள் கொடுத்து கரிதா வாங்கினாய். மைனே இசே சௌ ருப்பையே மே கரிதா. நான் இதை நூறு ரூபாய்க்கு கரிதா வாங்கினேன். மைனே ஆஜ் சார் கத்து லிக்கே. நான் இன்று நான்கு கடிதங்கள் லிக்கே எழுதினேன். இப்போ இங்கே மேனே அப்படின்றது சிங்குலர், ஒரே ஒரு பர்சன் தான். அப்போ இங்கே எப்படி லிக்கே அப்படின்னு ப்ளூரல் ஃபார்ம் வந்திருக்கு அப்படின்னா சார் கத்து நான்கு கடிதங்கள். அப்போது அந்த ஆப்ஜெக்டை பேஸ் பண்ணி எழுதினான். என்ன எழுதினான்? கடிதங்கள். அப்போது அந்த கடிதத்தை பேஸ் பண்ணி இங்கே லிக்கே ப்ளூரல் ஃபார்ம் அப்படின்றதுக்கு வந்திருக்கு. ஓகேவா? கத் அப்படின்றது ஆண் பால்னு பார்த்தோம். அப்போ ஆண் பாலில் ப்ளூரல் அப்படின்னா என்ன? கே. அப்போது லிக்கே. உங்களுக்கு புரியுது அப்படின்னா தயவு செய்து ஒரு சின்ன லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு அப்போ தான் எனக்கும் தெரிய வரும் உங்களுக்கு புரியுதா இல்லையா அப்படின்றது. நீங்கள் like, comment, share and subscribe பண்ணுறதன் மூலியமாக தான் எனக்கு தெரிய வரும் நான் எடுக்கிற விஷயங்கள் உங்களுக்கு புரியுது, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றது. நீங்கள் எதுவுமே பண்ணாமல் ஜஸ்ட் லைக் that பார்த்துட்டு போகும்போது எனக்கு எதுவுமே தெரியாது, உங்களுக்கு புரிஞ்சிருக்கா புரியலையா பிடிச்சிருக்கா அப்படின்றது எதுவுமே எனக்கு தெரியாது. ஸோ நீங்கள் பண்ணுற like, comment, share and subscribe இது மூலியமாக தான் வந்து எனக்கும் தெரிய வரும். ஓகேவா? ஓகே, முடிய போது. தும்னே மேரே கப்படே கஹா ரக்கே. நீ மேரே கப்படே என்னுடைய துணிகளை கஹா ரக்கே எங்கே வைத்தாய். அப்போ கப்படே துணிகள் அப்படிங்கும்போது அது ப்ளூரல் ஆண்பால். அப்போ ரக்கே. மேனே ஆப்கே கப்படே அலமாரி மே ரக்கே, நீ என்னுடைய துணிகளை எங்கே வைத்தாய் அப்படிங்கும்போது நான் உன்னுடைய துணிகளை அலமாரி மே ரக்கே அலமாரியில் வைத்தேன். பிரியங்கா நே கித்னி ரோட்டியாங் காயி, பிரியங்கா எத்தனை ரோட்டிகளை சாப்பிட்டாள். அப்போ இங்கே வந்து நீங்கள் பார்க்கலாம், பிரியங்கான்றதுக்கு பெண்பால் தானே, காயி அப்படின்னு தானே வந்திருக்கு அப்படின்னு. இதே பெண்பாலாக இருந்தால் நம்ம காயி அப்படின்னோட முடிச்சிருப்போம். ஆனால் இங்கே காயி அப்படின்னு அந்த நம்ம புள்ளி வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ அப்போது இங்கே ரோட்டியா எத்தனை ரோட்டிகள் அப்படின்ற அந்த ப்ளூரல் ஃபார்ம். ரோட்டின்றது பெண்பால், ஆனால் ரோட்டியா அப்படின்றது பெண்பால் ப்ளூரல். ஸோ அப்போது காயி. அப்போது பிரியங்கானே தீன் ரோட்டியா காயி, பிரியங்கா மூன்று ரோட்டிகளை சாப்பிட்டாள். அப்போது இங்கே எல்லாமே ஆப்ஜெக்டை பேஸ் பண்ணி தான் வந்திருக்கு. ஓகே, இப்போ இதனுடைய அபியாஸ் பார்க்கலாம். எல்லாமே நம்ம பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷனோட இருக்குது. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது prathmicல அப்படின்னாலும் அதையும் எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நான் அடுத்தடுத்த வீடியோவில் அதை பற்றின விஷயங்களை தெளிவான விளக்கங்களோட அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா, மேக்ஸிமம் டவுட் இருக்க வாய்ப்பில்லை, எல்லாமே வந்து தேவையான விஷயங்களோட தெளிவாக வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஏக் வாக்கியமே உத்தர் தீஜியே. யஹ் கத் கிஸ்னே லிகா, நம்ம ஆல்ரெடி பார்த்த விஷயங்கள் தான் இல்லையா? இந்த கடிதத்தை யார் எழுதுனாங்க? யஹ் கத் ஹம்னே லிகா, இந்த கடிதம் எங்களால் எழுதப்பட்டது, நாங்கள் எழுதினோம். தும்னே யஹ் கமீஸ் கப் கரிதி, இந்த நீ இந்த சட்டையை கபு கரிதி எப்போ வாங்கின? மேனே யஹ் கமீஸ் கல் கரிதி, நான் இந்த சட்டையை நேற்று வாங்கினேன். தும்னே மேரே கப்படே கஹா ரக்கே, நீ என்னுடைய துணிகளை, இப்போ தான் லாஸ்ட்டாக பார்த்தோம் இல்லையா, என்னுடைய துணிகளை எங்கே வைத்தாய்? மேனே ஆப்கே கப்படே அலமாரி மே ரக்கே, நான் உன்னுடைய துணி, அதாவது உங்களுடைய துணிகளை அலமாரியில் வச்சேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்த இந்த உன்னீஸ் அதாவது நைன்டீன்த் லெசன் உங்களுக்கு புரிஞ்சிருந்தது, பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. புரிஞ்சிருந்தது அப்படின்னா ஒரு சின்ன லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.